Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி 5 வகையானதும் இருக்குது. 41 பொருள் போட்டு சத்து மாவும் இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அனுப்பி விட்றோம். அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பிரிஞ்சி சாதம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சத்து மாவு ரெடி பண்ணியிருக்கோம். தானிய வகைகள், நட்ஸு வகைகள், பயிர் வகைகள், அதுக்கப்புறம் வந்து பாரம்பரிய அரிசி போட்டு மொத்தம் 41 பொருட்கள் போட்டிருக்கோம். இந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து 4 பேர்த்துக்கு நம்ம சத்து மாவு கஞ்சி வைக்க போகிறோம். அதுக்கு நான் 2 கிளாஸ் வந்து பாலும் 2 கிளாஸ் தண்ணியும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி சாதத்துக்கு எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. இப்போ 4 ஸ்பூன் நம்ம சத்து மாவு கஞ்சிக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பால் மலர்ந்த உடனே நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைக்குன்னா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு நீங்கள் கலந்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாவே உங்களுக்கு தாராளமாக ஒரு 5 ஸ்பூன் வரும். கண்டிப்பாக பெரியவங்கலேருந்து சின்ன 8 மாதம் குழந்த வரைக்கும் இதை சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து, எல்லா ஸ்ட்ரென்த்தும் இதில் இருக்குது. இதில் வெயிட்டு போடுறவங்க வேணும்னாலும் சாப்பிட்லாம், வெயிட்டு குறைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாட்டு சக்கரை பனங்கற்கண்டு போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பபுள்ஸ் இல்லாமல் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி தான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோலேயே வந்து உங்களுக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணோன்னு அதையும் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா பபுள்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலும் சூடாகட்டும். இப்போ அந்த பால் வந்து மலர்ந்து வருதா, நம்ம ஒரு பக்கம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற்றிடணும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பசங்க உடம்பு ஒல்லியாக இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே கொடுக்கலாம். ஏன்னா நட்ஸு வகைங்க, தானியம், பாரம்பரிய அரிசி எல்லாம் சேர்த்து இந்து உப்போட 41 பொருள் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸுக்கு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
அப்படின்னா 4 கிளாஸுக்கு 6 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அவ்வளோதான். இது சிம்மில் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பிரிஞ்சி சாதத்துக்கு ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ, கடல் பாசி, பட்டை லவங்கம் தான் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் ஆறுனா கெட்டி போட்டுரும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து முக்கால்வாசி மலர்ந்த பிறகு நீங்கள் கலந்து வச்ச கஞ்சி மாவை அதில் சேர்த்துடணும். கொஞ்சம் கூட கட்டி விழலை பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து 2 பேர்த்துக்கும் பேஷனில் ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு கிளாஸு குடிச்சிட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, நல்லா திம்முன்னு இருக்கும். உடம்புக்கு தேவையான சத்து ஃபுல்லும் இதில் இருக்குது. ஏன்னா அரிசி, பாரம்பரிய அரிசி, தானியங்கள், நட்ஸு நிறைய சேர்த்துருக்கோம். ஜீரண சக்திக்கு வாசனைக்கு ஏலக்காவும் சுக்கு பொடி, சுக்கு சேர்த்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் நான் வந்து சாதா உப்பு கூட சேர்க்கல, இந்து உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது பெரியவங்க வரைக்கும் சின்னவங்க வரைக்கும் தைரியமாக குடிக்கலாம். டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பசங்களுக்கு 2 பேர்த்துக்கும் ஆற வச்சிடலாம். ஒரு 80% வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளியை சேர்த்துடலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துருக்கேன். கூடயே வந்து ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் இஞ்சி பூண்டு, இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கட்டும்.
கொஞ்சமாக அவனுங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஆளாக்கு பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது, சங்கரா மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் மசாலா தடவத்துக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் வந்து சிம்பிள் தான். குழந்தைங்களுக்கு மட்டும் பிரிஞ்சி சாதம் செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் வந்து பேக்கிங் வேலைலாம் இருக்குது. அதனால் சரி அவனுங்களுக்கு மட்டும் பிரிஞ்சி சாதம். இப்போ தக்காளி வதங்கினோன்னே ஒரு கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு, காய் வேகட்டும். மில் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன், சுடு தண்ணியில் போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே பாதி காய் வேகட்டும். ஒரு பக்கம் வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கை புதினா, 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். மில் மேக்கரை சேர்த்துடலாம். இப்போ ஆஃப் லெமன், சின்ன லெமன் தான். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் தயிர், ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து காய் வெந்துருச்சுன்னா நம்ம சுடு தண்ணியை சேர்த்துக்கலாம். முக்கால் பதம் காய் வெந்தால் போதும். மில் மேக்கர் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டு பிழிஞ்சி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். வெந்துருச்சு. இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தண்ணி மலரணும். உப்பு, காரம், புளிப்பு மூணுமே வந்து ஒரு படி தூக்கலாக இருக்கணும். நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஒரு கப்பு தண்ணி வைக்கிறீங்களே, ரைஸ் எப்படி உங்களுக்கு இப்படி வருது, ரொம்ப வித விதையாக வராதான்னு கேட்குறீங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வெங்காயம், தக்காளி இதை அந்த கிரேவியை பார்த்து தான் வைக்கணும். ட்ரையாக இருந்துச்சுன்னா 1.5 கப்பு 1.25 கப்பு வச்சுக்கலாம் அரிசிக்கு ஏற்ற மாரி. நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் தொக்காக இருந்துச்சுன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெகுலராக நான் செஞ்சிட்ருக்கனால எனக்கு அது கரெக்டாக வருது.
நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிறதுல தொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து தண்ணி வந்து சூஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டும். இப்போ பாருங்கள், ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. புதினா சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு டம்மு வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து நேற்று வச்ச சங்கரா மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சோம், அந்த குழம்பு இருக்குது. ஓகேவா? சாதம் மட்டும் வடித்தா போதும். கொஞ்சம் பெருசாக சங்கரா மீன் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை மசாலா போட்டு வச்சுருக்கேன். அதனால தான் குழந்தைங்களுக்கு மட்டும் பிரிஞ்சி சாதம் செஞ்சு கொடுத்துடலாம். வெள்ளரிக்காய் இருக்குது, வெள்ளரிக்காய் பச்சடி வச்சிடலாம். இல்லைன்னா சிப்ஸ் இருக்குது, தொட்டுக்க எடுத்துகிட்டு போயிடுவானுங்க, பிரச்சனை இருக்காது. இது வந்து கொஞ்சம் டம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து சாப்பாட்டை டம்மு பிரிச்சிடலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் நல்லா இன்னும் பளபளன்னு வரும். டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் எடுத்துட்டேன். தெரியுதா? இப்போ அவனுங்களுக்கு சாப்பாடை கட்டிடலாம். ஒரு மிக்ஸு கொடுத்துட்டு, ஏன்னா காய் மில் மேக்கரு எல்லாமே வந்து மேலே வந்துருச்சு, கீழே வந்து ஒரே ரைஸாக தான் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து சாப்பாடு வந்து பிரிஞ்சி சாதம் செஞ்சுருக்கோம். தொட்டுக்க வந்து சிப்ஸு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து தயிர் ஊற்றி நம்ம கொடுக்கும்போது நீந்து போன மாரி ஆகிடுதான், அதனால் வேணான்ட்டானுங்க. ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஏலைக்கு வாழைப்பழம் கொடுத்துருக்கேன். இப்போ பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம சிறுதானிய கஞ்சி மாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். என்னென்ன தானியம் இருக்குது, என்னென்ன பயிர்கள் இருக்குது, என்னென்ன நட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். நான் கிட்டத்தில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. டெய்லியுமே நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வரும்போது எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு கொடுக்கும்போது நல்ல எனர்ஜிக்காக இருக்கும். டிஃபன் கூட சாப்பிட தேவையில்ல. டெய்லியும் ஒரு கிளாஸ் நீங்கள் குடிச்சிட்டே வரும்போது நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பாதாம், வால்நட், அதுக்கப்புறம் வந்து பிஸ்தா, முந்திரி, இந்து உப்பு, சில பயிர் வகை மட்டும் சொல்கிறேன். மாப்பிள்ளை சம்பா, அதுக்கப்புறம் வெள்ளரி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் வந்து கிர்னி பழம் விதை. இங்கே பாருங்கள், நான் 3 ஸ்டவ்லேயும் வச்சு தான் வறுக்கிறேன். ஏன்னா ஒன்று ஒன்றையும் நம்ம தனித்தனியாக தான் வறுத்து போடணும், ரொம்ப நேரம் ஆகும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ராகி போட்டிருக்கேன், வெள்ளை சோளம் போட்டிருக்கேன், கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். எதுக்காக நான் இப்படி நல்லா தனித்தனியாக வறுக்கிறேன்னா, வறுக்கிறதுல தான் நம்மளுக்கு வந்து கஞ்சி மாவு வந்து ரொம்ப நாளைக்கு பூச்சி வராமல் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வறுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஒன்று ஒன்றுக்கும் நான் வீடியோ எடுக்க முடியாது. ஓகேவா? பாருங்கள், சோளம்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ராகியும் பொரிஞ்சிருச்சு. நல்லா கருப்பு உளுந்தும் சேஞ்ச் ஆயிடுச்சு. பக்கத்துலேயே இருந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஒன்று எடுத்துகிட்டு போய் கொட்டும் போது நம்ம வந்து அந்த ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிடணும். அப்படி தான் எடுக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லா ஸ்டவ்வும் நான் ஸ்லோ தான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லா தானியம், பாரம்பரிய அரிசி எல்லாத்தையும், நட்ஸு எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம்தான் மாவு மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து திருப்பி ஆற வச்சுட்டு ஜெலிச்சு வைக்கணும், பேக்கிங் பண்ணணும். அது நான் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக இப்போ ஆறட்டும். ஒரு 2 ஹவர் நல்லா ஆறுச்சுன்னு வச்சுக்கோங்க. மாவு மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேவா? நவதானியம், பயிர் வகைங்க, நட்ஸு வகைங்க எல்லாம் சேர்த்து இந்து உப்போட 41 பொருள் சேர்த்துருக்கோம் நம்ம. இந்த கஞ்சி வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். செம்ம ஹெல்த்தியான கஞ்சி. நல்லா வறுத்து இப்போ போட்டிருக்கோம், ஆறட்டும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கெட்டில் கொட்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுக்கெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு போய் மாவு மில்லில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தோடனே பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சத்து மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஃபேன் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆற வச்சு எடுத்த பிறகு அதே பக்கெட்டில் நம்ம வந்து ஜெலிச்சு எடுக்கணும். இது வந்து நைஸாக தான் அரைச்சிருப்பாங்க, இதில் ஒன்றுமே இருக்காது. நம்ம ஜெலிச்சா கூட அந்த சுக்கோட நார் தான் இருக்கும். உங்களுக்கு நான் ஜெலிக்கும் போது காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து சுக்கோட நார் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அது இல்லாமல் நம்ம வந்து மாவு மில்லில் கொடுத்து தான் வந்து அரைக்கிறோம். அதனால் சேஃப்டிக்கு நம்ம ஜெலிக்கிறது நல்லது தான். இப்போ இதை ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஜெலிக்கிறேன். ஜெலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒன்றுமே இருக்காது, வெறும் அந்த சுக்குவோட நார் தான் இருக்கும். நம்ம எடுத்து வைக்கும் போதே ஜெலிச்சு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, பேக்கிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நான் ஆற வச்சுட்டு அதே பக்கெட்டில் ஜெலிச்சு வச்சுடுவேன். அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது நம்ம வந்து பேக்கிங் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெறும் அந்த சுக்கோட நார் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை பாருங்கள். அவ்வளோ சுத்தமாக இருக்கும். இருந்தாலும் ஜெலிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நல்லா நொர நொரன்னு இருக்குது பாருங்கள், வெறும் நார் தான். பேக்கிங் பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்தேன். அப்புறம் ஸ்டிக்கர் வந்தோடனே ஒட்டி ரெடி பண்ணியாச்சு. யார் யாருக்கு வந்து சத்து மாவு வேணுமோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அனுப்பி விட்றோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கிறவங்க இந்த மாரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னெலாம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லா சத்துமே இருக்குது. நம்ம என்ன டெய்லியும் என்ன 2 கிளாஸ் 3 கிளாஸாக குடிக்க போகிறோம், ஒரே கிளாஸ் தான். எல்லா உடம்புக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக வாங்கி குடித்து பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சத்து மாவோட லோபோ எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோன்ட்டு. நம்ம வந்து என்னென்ன பொருள் போட்டிருக்கோம் அதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். 41 பொருள் போட்டிருக்கோம். சூப்பராக உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுன்னா கண்டிப்பாக சத்து மாவு வாங்கி குடிச்சு பாருங்கள். சூப்பராக சத்து மாவு எப்படி ரெடி பண்ணோன்னு பார்த்தோம். பேக்கிங்கும் பண்ணியாச்சு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.